வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் போலீஸ் விருந்துன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. எவ்வளவு தகிடுதித்தம் பண்ணினாலும் கடைசியில் போய் சேர வேண்டிய இடத்துல எதாக இருந்தாலும் போய் சேர்ந்துருதுன்றது தான் இந்த கதையில் கல்கி சொல்ல வர்றது. கதையை சொல்லட்டுமா? சீச்சி, என்ன உலகம் இது, வர வர எல்லாம் தலைகீழாக போயிடுச்சு. கந்தசாமி தனக்கு தானே சொல்லிக்கிட்டான். பின்ன என்ன ஐயா, 2 பூரிக்கும் ஒரு கப் காப்பிக்கும் வழி இல்லைன்னா இது என்ன உலகத்தோட சேர்த்தி? அவன் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்கிறது போல தூன்னு காரி துப்புனான். கந்தசாமியோடைய நிதி நிலைமை அப்போ ரொம்பவும் மோசமாக தான் இருந்தது. பணப்பையை திறந்து பார்த்தான். 3 கலனாக இருந்தது. அட்லீஸ்ட் இதில் ஒரு அரையனா இருந்துடக்கூடாதான்னு மறுபடி மறுபடி புரட்டி பார்த்தான். 3 காலனாக தான் இருந்தது. சாதாரணமாக கந்தசாமிக்கு இவ்வளவு நெருக்கடியான நிலைமை வர்றதில்லை. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லாட்டி இன்னொரு வழி அவனுடைய தீவிரமான மூளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்முடைய நிதி மந்திரிகள்லாம் என்னமோ தவியாக தவிக்கிறாங்களே, வரியை எடுத்து விட்டால் சர்க்கார் வரவு செலவு கணக்கில் துண்டு விழுந்துரும்னு. அவங்க கந்தசாமியை கூப்பிட்டு 2 பூரியும் ஒரு கப் காப்பி மட்டும் வாங்கி கொடுத்து யோசனை கேட்கட்டும். அதுதான் தொல்லை. கந்தசாமியோட மூளைக்கு அவனுடைய வயிற்றுக்கும் நெருங்கின சம்பந்தம் இருந்திருக்கு. வயிற்றுல ஒரு கப் காப்பியை போட்டுட்டு யோசனை கேட்டால் எவ்வளவு பெரிய சிக்கலான பொருளாதார பிரச்சனையும் அவனோட மூளை தீர்த்து வச்சிரும். அந்த ஒரு கப்பு காப்பி இல்லைன்னா அவனோட மூளையும் வேலை நிறுத்தம் செஞ்சிடும். அன்னைக்கு காலையில் அவனுடைய பொருளாதார நிலைமையை கவனிக்காமல் தவறுதலாக சலூனுக்குள்ளே நுழைஞ்சிட்டான். உள்ளே போய் கிராப்பெல்லாம் பண்ணி முடித்த பிற்பாடு தான் பணப்பையை எடுத்து பார்த்தா அதில் சரியாக 6.75 அணா தான் இருந்தது. கேவலம் சவரக்கடையில் கடன் சொல்ல அவனுக்கு விருப்பம் இல்லை. அதெல்லாம் மரியாதை குறைவு. மேலேயும் வந்து தினசரி அங்கே போய் தலையை வாரி விட்டுட்டு வரணும் இல்லையா? அதனால் கையில் இருந்த 6.75 அணாவில் 6 அணாவை கொடுத்துட்டு 3 காலனாவோட வெளியே வந்து சேர்ந்தான். கடைசியாக கந்தசாமி தனக்கு வருமானத்துக்கு வழி பண்ணது கைரேக சாஸ்திரம்தான். அந்த புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு அந்த 6 மாத காலமாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வரும்படி தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பணம் கூட மீந்து இருக்கலாம். ஆனால் பணம் சேர்த்து வைக்கிறதுல அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுறான், எதுக்காக சேர்த்து வைக்கணும்? இன்னைக்கு கையில் பணம் இருக்கும்போது மறுநாளை பற்றின கவலை எதுக்கு? நல்ல வருமானம் கொடுத்துட்டு வந்த ரேக சாஸ்திரத்தை கந்தசாமி ஏன் கைவிட்டான்னு கேட்குறீங்க தானே? முதலாவது, எந்த தொழிலையும் ரொம்ப நாளைக்கு கடைபிடிக்கிற வழக்கம் அவன்கிட்ட கிடையாது. ரெண்டாவது, அந்த தொழிலில் கடைசியாக நிகழ்ந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தினால அவனுக்கு ஏற்பட்ட வைராக்கியத்தில் சன்னியாசியாகி போயிடுறது கூட தீர்மானிச்சிட்டான். நேராக அவன் பேரானந்த மடத்து பெரிய சாமியார்கிட்ட போய், சாமியாரே உங்கள்கிட்ட நான் சிஷ்யராக சேர்றதுக்கு விருப்பப்படுறேன், இந்த மடத்து சன்னியாசி ஆயிடுறேன்னு சொன்னான். அவர், அப்பா எனக்கு ஏற்கனவே நிறைய சிஷ்யர்கள் இப்போதைக்கு இருக்காங்க, புதுசாக யாரும் இப்போதைக்கு தேவைப்படாது, என்னோட மடத்து நிதி நிலைமையும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது, இன்னும் யாரையும் புதுசாக சேர்க்குற ஐடியாவில் இல்லைன்னு சொல்லி கழட்டிட்டாரு. அவனோட ரேக சாஸ்திர அனுபவத்தில் எப்படிப்பட்ட மனுஷராக இருந்தாலும் சரி, களத்திர பாக்கியத்தை பற்றி ஸ்லாக்கித்து சொன்னோம்னா உச்சி குளிந்து போகிறத பார்த்துருக்கான். ஆளோட வயசையும் மற்றபடி வீடு வாசல்களை நேர்மையும் பார்த்துக்கிட்டு அவன் சரடு விடுவான். சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கணும் அல்லது கூடிய சீக்கிரம் ஆகணும் சொன்னால் எப்படிப்பட்ட ஆசாமியோட முகமும் கொஞ்சம் சந்தோஷமாயிடும். இன்னொருத்தர்கிட்ட கொஞ்சம் தயக்கத்தோட, நான் சொல்கிறேன்னு நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க கூடாது, உங்களுக்கு 2 சம்சாரம் உண்டு அப்படிம்பான். உடனே அவருடைய முகத்தில் புன்னகை வந்துடும். வேற ஒருத்தர்கிட்ட அவருடைய நடை உடை பாவனைகளை கவனிச்சுக்கிட்டு, சார் உங்களுக்கு கல்யாணமான சம்சாரம் ஒன்று, மற்றபடி ப்ரைவேட்டாக இன்னொருத்தர் இருக்கணும், என் மேலே கோவிச்சுக்கிட்டு உபயோகம் இல்லை, ரேகா அப்படி சொல்லுது அப்படிமா. உடனே மேற்படி ஆசாமியோட வாயெல்லாம் பல்லா தெரியும். முழு ரூபாய்க்கு குறைஞ்சி அவர்கிட்ட வாங்கிக்க மாட்டான். மற்றொருவர்கிட்ட, உங்களுடைய சம்சாரம் ரொம்ப பாக்கியசாலி, அந்த அம்மா கால் வச்ச இடம் எல்லாம் விளங்கும் அப்படின்னு, இன்னொருத்தர்கிட்ட, உங்கள் சம்சாரம் உங்கள்கிட்ட உயிராக இருப்பா, ஆனால் நீங்கள் தான் அந்த அம்மாட்ட அவ்வளவு ஆசையாக இருக்க மாட்டீங்கன்னு இந்த மாதிரியெல்லாம் சொல்லி எப்படிப்பட்ட கஞ்சனாக இருந்தாலும் வெள்ளி பணத்துக்கு குறையாமல் கழட்டிடுவான். கடைசியாக ஒரு தடவை மட்டும் இந்த யுக்தி பயன்படாமல் போயிருச்சு. யுக்தியின் மேலெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஒரு மனுஷன் தன்னோட கையை காட்டி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு தன்னோட சம்சாரத்தோட கையையும் பார்க்கும்படி சொன்னான். வழக்கம் போல் அந்த அம்மாவோட கையை பார்த்த கந்தசாமி என்ன பண்ணான்னா, தன்னோட சரடு வேலையை தொடங்கினான். அம்மா, உங்களுக்கு கல்யாணமான புருஷன் ஒருத்தர், ப்ரைவேட்டாக இன்னொருத்தர் சொல்லி வாயை மூடலை அந்த அம்மா பத்திரகாளி வேஷம் எடுத்துருச்சு. உன்னை கட்டையில் வைக்க பாம்பு புடுங்க சபிக்க தொடங்கினான். உங்ககிட்ட கையை காட்ட சொல்லிச்சு இந்த ஜடம். தான் புருஷனுக்கு கொடுத்த கொடுப்பில் அந்த மனுஷன் கந்தசாமியின் மேலே கையை கூட வச்சிட்டான். கந்தசாமி அன்னைக்கு எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டான். முதுகெல்லாம் வீங்குறபடிக்கு அடிபட்டதும் இல்லாமல் மேற்படியாரோட வீட்டில் வெள்ளி சொம்ப திருட முயற்சித்ததாக ஒப்புக்கிட்டு அதுக்காக தன்னை மன்னிக்க வேணும்னு எழுதி கொடுத்துட்டு அவன் விடுதலை பெற வேண்டியதாயிருச்சு. இதெல்லாம் பழைய கதை. அந்த சம்பவத்துக்கு பின்னாடி கந்தசாமி ரேகசாஸ்திரத்தின் மூஞ்சியில் கூட விழிக்கிறது இல்லைன்னு சபதம் செஞ்சுக்கிட்டான். அந்த பயனாத்தான் இன்னைக்கு அவன் பையில மூணே மூணு காலனாக்களோட நடந்து போக வேண்டியிருந்துச்சு. சாலை ஓரத்தில் ஒரு குருட்டு பிச்சைக்காரன் உட்காந்துருந்தான். அவனுக்கு முன்னாடி ஒரு பழம் துணி விரிச்சிருந்தது. அதில் ஓரணா நாணயம் 2 காலனா கிடந்துச்சு. அந்த ஓரணாவை எடுத்துக்கலான்னு கந்தசாமியோட கை ஊறிச்சு. தான் பையில் இருந்த காலனாவை எடுத்தான். அதை போடுறதுக்காக குனிஞ்சு போடும்போது அந்த ஓரணாவை எடுத்துக்கலான்ற ஐடியா.
ஏதோ சந்தேகம் தோணுச்சு. சுற்றி முற்றி பார்த்தான். பக்கத்தில் முச்சந்தியில் நின்ன போலீஸ்காரன் தன்னை உத்து பார்க்குறத கவனிச்சான். கையில் எடுத்த காலனாவை பிச்சைக்காரன் துணியில் போட்டுட்டு மேலே நடந்தான். கொஞ்சம் தூரம் போனதும் தன்னோட கோபத்தையெல்லாம் சேர்த்து வச்சு தூன்னு காரி துப்புனான். ஒரு குருட்டு பிச்சைக்காரங்கிட்ட கூட 1.75 காலனா இருக்குது, தங்கிட்டையோ 2 காலனா தான் இருக்குன்றத நினைக்க நினைக்க அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. கையில் இருக்கக்கூடிய அரையனாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட போகுதுன்னு பயம் உண்டாகி சட்டுன்னு பக்கத்தில் இருந்த சாய்புவோடைய சா கடைக்கு போனான். ஒரு கப்பு சா வாங்கி சாப்பிட்டான். அரை கப்பு டீ உள்ளே போன உடனே மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. குடிச்சு முடித்ததும் ஷபாஸ், இதுதான் சரியான வேலை அப்படின்னு தீர்மானித்தான். தெரியாமலா தேயிலை பானத்தை பற்றி இவ்வளவு பிரச்சாரம் செய்கிறாங்க. நெல்லிப்பாக்கத்தில் பெரும்பாலும் மத்திய வகுப்பினர் தான் குடியிருந்தாங்க. சின்ன சின்ன தோட்டங்களுக்கு மத்தியில் சின்ன சின்ன பங்களாக்கள். 60-70 ரூபாய் முதல் 300-400 ரூபா வரைக்கும் மாத சம்பளம் வாங்குகிற உத்தியோகஸ்தர்கள், குமாஸ்தாக்கள் எல்லாரும் இருந்தாங்க. காலையில் 8 மணிக்கு ஸ்ரீமான் கே. ராமகிருஷ்ண ஐயர் வீட்டுக்குள்ளே இருந்த பத்திரிகையோட உட்கார்ந்துருந்தார். வாசல் ஜன்னல் ஓரமாக ஒரு மனுஷன் வந்து நின்று சார்னு கூப்பிட்டவே யாருடா அதுன்னு அதட்டின குரலில் எரிச்சலாக கேட்டார். போலீஸ் சார்னு பதில் வரவும் கொஞ்சம் அடங்கி, என்ன? ரோந்து டியூட்டி சார். சரி, அதுக்கு என்ன? எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறோம் சார். சரிதான், அதுக்கு என்ன செய்யணும்? ஏதோ உங்களுக்கு இஷ்டமானதை கொடுக்கலாம் சார். ராமகிருஷ்ணன் ஒரு நிமிஷம் யோசிச்சார். முதல்ல போலீஸ்னதும் அவன் நெஞ்சில் ஏற்பட்ட துணுக்கம் இப்போ நிவர்த்தியாகி அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம், ஊரெல்லாம் திருட்டு பயமாக இருக்குது, போலீஸ்காரோட ஒத்தாசை எவ்வளவு அவசியமானதுன்னு நினச்சார். என்ன கொடுக்கலான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு பணப்பையை திறந்து 4 அணா எடுத்தார். நாங்கள் 6 பேர் சுற்றுறோம் சார் அப்படின்னா. இன்னும் 2 அணா சேர்த்து கொடுத்து அனுப்புனார். அன்னைக்கு 10:30 மணிக்குள்ளாகவே கந்தசாமி ரூபாய் 24 சொச்சம் சம்பாதிச்சிட்டான். வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு நிறுத்த வேண்டியதுதான். ஆனால் முழுசாக கால் நூறு ஆக்கிட்டு தான் நிறுத்தணுன்றது மனசில் எண்ணம் வந்துருச்சு. இன்னைக்கு வெளிச்ச முகத்தில் இன்னும் 10 நாள் விழிச்சா போதும். அப்புறம் கௌரவமாக ஒரு சோடா கடை வச்சுக்கிட்டு கலாட்சேபம் பண்ணலாம். ஏன் கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். மிஸ்டர் கே சேனாதிபதி GTAன்னு போர்டு தொங்குன வீட்டுக்குள்ளே போனான். முன்னாடி ஹாலில் ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் சேனாதிபதி இல்லை, அவருடைய அண்ணன் தீர்த்தபதின்றது கந்தசாமிக்கு தெரியாமல் போனது ஒரு துரதிருஷ்டந்தான். யாரு, என்ன வேணும் சாவதானமாக கேட்டார் தீர்த்தபதி. போலீஸ் சார் அப்படின்னதும் தீர்த்தபதியோட முகத்தில் ஒரு பிரகாசம் உண்டாச்சு. அதனுடைய அர்த்தம் கந்தசாமிக்கு விளங்கலை. எந்த போலீஸு? டவுன் போலீஸு தான். என்ன வேணும்? கந்தசாமி வழக்கமான பாடத்தை ஒப்பிச்சு, உங்களுக்கு இஷ்டமானதை கொடுக்கலாம் சார். சரி, கொஞ்சம் இரு தீர்த்தபதி சொல்லிட்டு வேலைக்கார பையனை கூப்பிட்டு அவங்கிட்ட ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து அனுப்புனார். இன்னும் கொஞ்சம் ஏதோ எழுதிக்கிட்டே இருந்தார். கந்தசாமி நின்றுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் உடுப்பு தரிச்ச ஒரு போலீஸ்காரன் வந்தான். தீர்த்தபதி முன்னாடி வந்து சலாம் வச்சு நின்னான். தீர்த்தபதி அவனை பார்த்து, என்ன வேலைடா பார்க்குறீங்க நீங்கெல்லாம், சுத்த சோம்பேறி கழுதைய திட்டிட்டு வாசலில் போய் நில்லு அப்படின்னார். வாசப்படிக்கு பக்கத்தில் நின்ன கந்தசாமி அந்த போலீஸ்காரனை ரகசியமாக, எஜமான் யாரு அப்படின்னு கேட்டான். தெரியாதா, சப் இன்ஸ்பெக்டர் ஐயா அப்படின்னா போலீஸ்காரன். இந்த மாதிரி நெருக்கடிகளில் தான் கந்தசாமி எவ்வளவு பெரிய ஆளுன்றது புரியும். எவ்வளவு ஆபத்துலையும் அவன் பதற்றம் அடைகிறதே கிடையாது. இப்போ அவன் மளமளன்னு இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் போய் சட்டப்பையில் இருந்த பணம் சில்லறை எல்லாத்தையும் எடுத்து மேஜை மேஜை வச்சான். எஜமா மன்னிக்கணும் அப்படின்னா. இவ்வளோதானாடா, இன்னும் பாக்கி ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்கியா? தம்படி கூட இல்லை எஜமா. சரி ஓடிப்போ, இனிமே இந்த மாதிரி செஞ்சியோ தொலைச்சி விடுவேன். எஜமா என்னடா வயிறு பசிக்குது, நாஸ்தாவுக்கு ஏதாவது? சரி தொலைஞ்சு போ அப்படின்னு சப் இன்ஸ்பெக்டர் 2 நாவை எடுத்து கொடுத்தார். கந்தசாமி அதை எடுத்துக்கிட்டு வெளியே போனான். வாசல் நின்ன போலீஸ்காரனை பார்த்து, எஜமா உன்னை போக சொல்கிறார் அண்ணே, இனி உனக்கு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு போனான். சப் இன்ஸ்பெக்டர் தீர்த்தபதி கையோடு கையா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மலைய பெருமாளுக்கு ஒரு கடிதம் எழுதினார். மாற்றலாகி போகும் டிப்யூட்டி சூப்பரண்ட் துரைக்கு நாம் கொடுக்க நினச்சிருக்க விருந்துக்காக என்னுடைய சந்தா ரூபாய் 24 இத்தோட அனுப்பியிருக்கேன். இப்படிக்கு கீழ்ப்படிந்துள்ள ஊழியன் தீர்த்தபதி. கந்தசாமி கையில் 2 அணா காசுடன் வீதியில் நடந்து போன போது, உலகம் ரொம்ப சரியாகத்தான் நடந்து வருது, எல்லாம் அதாவது அப்படி அப்படி சேர வேண்டிய இடத்துல தான் கணக்காக போய் சேருதுன்னு சொல்லிக்கிட்டே போனான். கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு கல்கி அவர்கள். இந்த கதை மூலம் நகைச்சுவையாக போலீஸுக்கும் திருடனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்றத சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.